இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் நான்காவது மதிப்பாய்வை சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு அங்கீகரித்துள்ளது. இந்த அங்கீகாரம் நேற்று வாஷிங்டனில் கூடிய நிதியத்தின் நிர்வாக குழுவால் வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் திகதியன்று சர்வதேச நாணய நிதிய பணியாளர்களும் இலங்கை அதிகாரிகளும் இலங்கையின் திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வில் பணியாளர் அளவிலான உடன்பாட்டை எட்டியிருந்தனர். இந்த நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இதுவரை வழங்கப்பட்ட மொத்த நிதியுதவி யுஎஸ் டாலர்கள் ஒன்று தசம் ஏழு நான்கு பில்லியனாக உள்ளது. இந்த நிலையில் நான்காவது மதிப்பாய்வு நிதியத்தின் நிர்வாக குழுவால் அங்கீகரிக்கப்பட்டதும் இலங்கைக்கு சுமார் முன்னூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர் நிதியுதவி கிடைக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கான நிபந்தனையாகவே இலங்கையில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற விடயம் சர்வதேச நாணய நிதியத்தினால் விதிக்கப்பட்டிருந்தமையும் அதனை அரசாங்கம் கடந்த வாரங்களில் நிறைவேற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.